Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும், அது மட்டும் இல்லாமல் இன்றைய இளைஞர்கள் முதல் சிறியவர்கள் வரை அதிக இடம் பிடித்திருப்பது இந்த உணவு தான். ஹோட்டலில் போனால் வெஜ் நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றவங்க எல்லாருமே சாப்பிட்ற உணவு இதுவாக தான் இருக்குது. இப்போ நம்ம அதை வீட்டில் எப்படி ஆரோக்கியமாக செய்யலான்னு பார்க்கலாம். சுடு தண்ணி ஒரு அரை டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அதுக்கிட்லேயும் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். தனியாக மைதா மாவுலேயும் செய்யலாம், தனியாக கோதுமை மாவுலேயும் செய்யலாம். நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஈஸ்ட் தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம மாவை உருட்டி இதையும் அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ அதுக்கிட்லேயும் கிரேவி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட தக்காளி ஒன்று அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எதுவுமே வதக்கலை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். ஒரு பச்சை மிளகா, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பூ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா தோல்லாம் எடுத்துட்டு அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சாச்சு. ஒரே ஒரு த வெங்காயத்தை மட்டும் எடுத்து நம்ம பிரியாணிக்கு கட் பண்ணுறதை விட மெல்லிசாக கட் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பன்னீரையும் எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து அதையும் நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். பட்டர் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் துண்டுகளை ஆட் பண்ணி அது கொஞ்சம் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பன்னீரில் நிறையவே சத்து இருக்குது, நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். இதில் நிறைய ஜிங்க் சத்து உள்ளது, புரோதம் நிறைஞ்சிருக்குது. இப்போ பன்னீரெல்லாம் வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதே பட்டர்லேயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா முருகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட வேண்டியதான். கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கும் ஒரு கையளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அந்த பட்டரில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணுறோம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, தயிர், தேங்காய் பூ எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சது அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கணும். கொதித்து ரெடியான பிறகு நம்ம பன்னீரை பட்டரில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணி கிளறி விட்டுற வேண்டியதான். சூப்பரான ஒரு கிரேவி நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதிரி பன்னீரை நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிறது. இப்போ நம்ம நான் செய்ய ரெடி பண்ணலாம். நம்ம வச்சதுலேருந்து கொஞ்சம் மாவு கூடுதலாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை நல்லா உருண்டைகளாக பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கிட்டு மாவை ரொம்பவும் லைட்டாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஓரளவு திக்காக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கிட்டனா தான் நான் வந்து நல்லா புஷ்ஷுன்னு ஊதி நல்லா வரும். கடைசியில் மேலே கொஞ்சம் மல்லி இலையும் தூவி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கு மேலேயும் கொஞ்சம் நம்ம பட்டரை தேய்ச்சி விட்டுட்டுனா போதும். தோசைக்கல்லை நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்கும் போது நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். ஈஸியாக நம்ம தோசைக்கல்லே செஞ்சுட்டு போயிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அது புஷ்ஷுன்னு வருது. திருப்பி போட்டு நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். சூப்பரான ஒரு நானும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலையே ஈஸியாக நானும் ஆலு பட்டர் பன்னீர் கிரேவியும் செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட.
சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் சுட சுட அந்த கிரேவியோடு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.